வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear பார்க்க போகிறோம். Dear பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து நேற்று வந்து ஒரு மணி சூ சூப்பராக கொடுத்த ஒரு ஃபுல் டிஜிட் நம்ம கொடுத்தா நமக்கு என்ன அடிச்சாங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழுன்னு அடித்தாங்க. நம்ம கொடுத்த நம்பர் ஒரு சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. சரிங்களா? இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒன்பது முந்நூற்றி அஞ்சு, அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இந்த மூணு ட்ரா சேர்த்து தான் நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம். அதே மாதிரி இருபத்தி ஆறு நூற்றி எண்பத்தி ஏழு. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்குது. இதில் நம்ம கொஞ்சம் ஆல் போர்டு தான் மாற்றி கொடுத்தோம். பட் நம்ம போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராகவே கொடுத்துருந்தோம். இப்போ பாருங்கள், நம்ம நூற்றி எண்பத்தி ஏழு தான் கொடுத்துருக்கோம். நூற்றி எண்பத்தி ஏழு தான் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம நேற்று கணக்கு என்ன சொல்லிச்சு, எட்டுக்கு ஒன்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லிச்சா. அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்று கொடுத்துருக்கோமா, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சா. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஒன்பதுக்கு என்ன வந்துச்சு, எட்டாம் நம்பர் வந்துச்சா. ஒன்பதுக்கு ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு. நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே தான் வந்திருக்கு. வேறு எதுவும் மாறி வந்திருக்கா? இல்லை, அப்படியே தான் வந்திருக்கு. நூற்றி எண்பத்தி ஏழுங்கிறது நமக்கு சரியாக தான் வந்திருக்கு. ஒரு சூப்பரான வின்னிங் தான். ஒரு ஃபுல்லாகவே ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. நேற்று ஃபுல் நேற்று ஒரு மணி ஷோவும் ஃபுல் டிஜிட், இன்றைக்கி ஒரு மணி ஷோவும் ஃபுல் டிஜிட். சரிங்களா? சூப்பரான ஒரு வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அதாவது நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா நமக்கு கணக்கு வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க முடியும். கணக்கு வராத நம்பர்லாம் நம்ம கொடுக்க முடியும் இல்லையா? அப்போது நம்ம சூப்பராக வின்னிங் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்றும் ஒரு ரெண்டு இல்லைங்க, சூப்பரான மெத்தேடு தாங்க. ஒன்றும் இல்லைங்க. அஞ்சு ஒன்பது ஒன்பது என்னென்னா ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு ஒரு எட்டாம் நம்பர் அதான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏன்னா ஏழாம் நம்பர் அதுதான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே தான் நானும் கொடுத்துருக்கேன். மாற்றி கொடுத்துருக்கேனா? இல்லை இல்லை, எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு, அதனால தான் அப்படி கொடுத்துருக்குறேன். பாருங்கள், ஒரு மணி ஷோ இருபதாம் தேதி என்ன கொடுத்துருக்குறேன்னா இதான் கொடுத்துருக்கேன், நூற்றி எண்பத்தி ஏழு. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் நூற்றி எண்பத்தி ஏழு தான் கொடுத்துருக்கேன். செகண்ட் ப்ரையாரிட்டி தான் இரநூத்தி அறுபது. இது மிஸ் ஆகி வந்தால் தான் உங்களுக்கு மாறி வரும்னு சொல்லணுமே தவிர அது அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? அது மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு மறுபடியும் ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கலாம். நேற்று ஒரு மணி ஷோவும் நம்ம ஃபுல் டிஜிட் கொடுத்தோம், இன்றைக்கி ஒரு மணி ஷோவும் ஃபுல் டிஜிட் தான் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக நமக்கு அந்தளவுக்கு நம்ம கணக்கு வர்றதுனால நம்ம தெளிவாக கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுக்குறோம். சூப்பரான ஒரு வின்னிங். சரிங்களா? நூற்றி எனக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் கிடச்சதை தான் கொடுத்தேன். அதே மாதிரி எட்டாம் ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், அதே மாதிரி ஏ ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிது, அதுதான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? கண்டிப்பாக நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. ஏன்னா நமக்கு தெரியுதுங்க. நான் தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா நமக்கு தெரியாத ஒரு நம்பர் கொடுக்குறதே இல்லை, இதான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் நமக்கு இந்த மாதிரி மெத்தேடு தான் கிடைக்கிது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் ஆறு மணிக்கு என்னங்க வரும் அப்படின்னா ஆறு மணிக்கு எனக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வருதா அப்படின்னு. சரிங்களா? ஏழாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வர மாதிரி தெரிஞ்சுது. ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். இந்த ரெண்டு நம்பர், அதாவது ஏழு, அதாவது ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஒன்று ஏழுங்கிற நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆன எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்க. எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரணும். பி போர்டில் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் தான் வரணும். திரும்ப எட்டாம் நம்பர் வருங்களா அதே இடத்துல அப்படின்னா கண்டிப்பாக அதே இடத்துல எட்டாம் நம்பர் தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? திரும்ப எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக வரும். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் என்ன கொடுக்குறோன்னா மூணுக்கு எட்டுக்கு நாலு, எட்டுக்கு எட்டு. திரும்ப எட்டாம் நம்பர் திரும்ப அதே இடத்துல வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒன்றுக்கு எட்டு, அதே மாதிரி உங்களுக்கு எட்டுக்கு எட்டு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மறுபடியும் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடுது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இதாங்க வருது. இப்போ நான் தான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தோம், ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருமா வரலையான்னு யோசிக்கலாம் கிடையாது, அப்படியே கொடுத்துட்டு வந்துருச்சு. அஞ்சாம் நம்பருக்கு ஒன்று வருமா வராதான்னு தெரியாது, யோசிக்கவே இல்லை. நம்ம என்ன கணக்கு சொல்லிச்சு அதை அப்படியே கொடுத்தோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் என்ன வரும்னு தெரியாது, கணக்கு என்ன சொல்லிச்சு, ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரும், ஒன்பது ஒன்பதுக்கு ஏழுங்கிறது வரக்கூடிய நம்பர் தான். ஆனால் நம்ம அப்படியே கணக்கு பார்க்காம அப்படியே கொடுத்துட்டோம். நம்ம வந்து வருமா வராதான்னு யோசிக்கலை. இப்போ மண்டையில் போட்டு நீங்கள் எட்டுக்கு ஒன்பது வருங்களான்னு மண்டையில் போட்டு யோசிச்சோம்னா ஐயோ வராதுங்க, வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துடலாமா அப்படிங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கணக்கு என்ன சொல்லுதோ அதை தான் சொல்லணுமே தவிர மற்றபடி நீங்கள் வேறு மாற்றவே கூடாது. ஒரு நம்பர் வருது அப்படின்னா என்னங்க இதுக்கு இதுவே திரும்ப நம்பர் வருது, நான் கூட தப்பாக போட்டால் நீங்கள் குழம்பவே இல்லை. நீங்கள் அந்த நம்பர் வந்துச்சுன்னா அந்த நம்பர் அப்படியே வைங்க, அதுதான் கணக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? அப்படி தான் நாம கொடுக்குறோம். ஒரு நம்பர் கூட நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பத்தை அதில் செலுத்துறதே கிடையாது. ஏன்னா எத்தனையோ பேர் பார்க்குறீங்க, அவ்வளோ பேர்த்துக்கு நம்ம நம்பர் வின்னிங் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நான் என்னுடைய பேச்சை கேட்கவே கூடாது. கணக்கு என்ன சொல்லுதோ அதோட பேச்சு தான் கேட்கணும். சரிங்களா? என்னோடக்கும் தனிப்பட்ட விருப்பத்துலலாம் நம்பர் கொடுக்கக்கூடாது, கொடுக்கவும் முடியாது. சரிங்களா? அது வந்து எல்லாத்துக்கும் நஷ்டத்தில் தான் போய் முடியும். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அது கணக்கில் வரணும், அது இதுக்கான வாய்ப்பு எதுவாக இருக்கணும். அது மட்டும் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏழாம் நம்பர் தான் ஃபீ என்னுடைய ஃபேவரட் ஏழாம் நம்பர் தான் சி போடல அப்படின்னு நம்ம வச்சு அப்படி அடிக்க முடியாது, அப்படி கொடுக்க முடியாது. எனக்கு ஏழாம் நம்பர் சுட்டாங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் சுட்டாங்கன்னு என்ன கணக்கு இருக்குது? அப்படி கிடையாது தானே. அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தனிப்பட்ட ஒப்பீனியன் எதுவுமே கிடையாது. கணக்கு என்ன சொல்லுது அதோட நம்ம பர்சனல் சார்ட்டுன்னு ஒன்று வச்சுருப்போம், டியருக்குன்னு ஒரு சார்ட் வச்சுருப்போம். அந்த சார்ட் என்ன சொல்லுது, அந்த சார்ட் என்ன சொல்லுது, இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வருமா எப்படின்னு அந்த சார்ட் என்ன சொல்லுது அதையும் நம்ம பேஸாக வச்சு தான் கொடுப்போம். சரிங்களா? வேறு எதுவும் மாற்றி கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான சோர்ஸ் ஏழுக்கு ஒன்று, ஏழுக்கு அஞ்சு, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பர்சனலாக வர்றதுனால நம்ம ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. என்னங்க நீங்கள் வந்த நம்பரை திரும்ப மாற்றி கொடுத்த மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தா ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நூற்றி எண்பத்தி ஏழு, அதே எட்நூற்றி எண்பத்தி ஒன்று மாற்றி வந்துருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இருந்தால் பாருங்கள், இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நம்ம என்ன ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி இதில் இன்னொரு நம்பர்னு எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி எட்டு மணி ஷோ என்னங்க நம்பர் கிடச்சிது? எட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பத்தொம்போது ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இது வந்து நமக்கு டபுள் ஒன்பது கிடச்சிருக்கு, மூணு ஒன்பது கிடச்சிருக்கு. இதே பேஸாக வச்சு தான் மறுபடியும் நம்ம கொடுக்குறோம். இதுலேயும் ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எனக்கு ஏ போர்ட்லேயே சி போர்ட்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சி போர்டில் திரும்ப எனக்கு ஒன்பதாம் நம்பர் வரலாம். இல்லை கடைசியில் ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பராக வரலாம். ஆல் போர்டில் எனக்கு ஒன்பதாம் நம்பர் வரல. ஏங்க திடீர்னு ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மூணு ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. தொண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது வந்து இப்போ ஒன்பது வந்துச்சா, ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது வந்துச்சா. அப்போ மூணு ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் இதுலேயும் என்ன என்ன சொல்கிறேன்னா, அதே சேம் நம்பர் தான், அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. இங்கே வந்து அஞ்சுக்கு எட்டுன்னு வருது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழுன்னு வருது. மறுபடியும் மறுபடியும் நமக்கு இங்கே எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு எப்படி ஆடணுமோ அது ஆறு மணி ஷோவுக்கு அதே மாதிரி கொஞ்சம் மாறி மாறி வந்திருந்தாலும் நமக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பரில் எனக்கு இந்த மாதிரியான நம்பர்கள், அதாவது எம் எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் அது மாதிரி நம்பர் வச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி நம்பர்கள் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி பி போர்டு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் ஏ போர்டு வந்து எட்டு நாலு, அந்த ரெண்டு நம்பர் எட்டாம் நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கும். பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்பதுக்கு ரெண்டு கொஞ்சம் எவர்கிரீனாக மேட்ச் ஆயிரும்னு எனக்கு தோணுது. அதனால் அது கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி நீங்கள் எனக்கு ரெண்டாம் நம்பர் ஒன்பதுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. இப்போ நான் கொடுத்தங்கிறக்க வைக்க வேணாம். பட் உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒப்பீனியன் இருக்கும்ல, அந்த கணக்கை வச்சு அதில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இப்போ என்னுடைய ஒப்பீனியனை மட்டுமே நீங்கள் வச்சு ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. உங்களுக்கு கொஞ்சம் பர்சனல் ஒப்பீனியன் இருக்கணும், இருந்தால் தான் உங்களுக்கு ஜெயிக்க முடியும். ஜெயிக்கலாம், இப்படி தொடர்ந்து ஜெயிக்க முடியுமான்னு உங்களுடைய கொஞ்சம் இருக்கணும். நம்ம கொடுக்குற நம்பர் உங்களுக்கு ஒத்து வரணும். முதல்ல நாம கொடுக்குற நம்பர் ஒத்து வந்து நாம் கொடுக்குற நம்பர் நீங்கள் மெயினில் ஏற்றினா தானே. நிறைய பேர் நீங்கள் பார்ப்பீங்க, வீடியோ பார்ப்பீங்க. நானே இது நானே ப்ளே பண்ணுற காரணத்தில் நிறைய வீடியோ பார்ப்பேன். பார்த்துட்டு எனக்கு என்ன நம்பர் தோணுதோ அதான் போட்டுட்டு போயிடுவேன். ஆனால் அதுக்காக இதே நம்பர் போடுவேன் பாருங்களேன். பட் கணக்கு வருதாங்கிறதையும் நான் பார்ப்பேன், இல்லைன்னு சொல்லுவேன். மெயினாக வந்து நம்மளோட கணக்கில் அவங்க மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுதான் நம்ம மேட்ரு. சரிங்களா? நீங்களும் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க, முதல்ல அது புரிஞ்சுக்கணும். நான் கொடுக்குற நம்பர் நீங்கள் வச்சு நீங்கள் தோற்று போகிறத விட ஓன் ரிஸ்கில், அதாவது ஓன் ரிஸ்கில் விளையாடுறதுனால இப்போ நீங்கள் நான் கொடுக்குற நம்பர் வருது வரல அடுத்த பிரச்சனை, இப்போ கொடுத்தா வந்துருச்சு, அதை நீங்கள் நம்பணுமே. முதல்ல முதல்ல நான் கொடுக்குற நம்பர் வரும்னு நீங்கள் நம்பணுமே. நம்பினா தானே நீங்கள் அதை போடுவீங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் அடுத்த கட்டமாக விளையாடுவீங்க. என்னையவே நம்பலைன்னா நீங்கள் போட மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? முதல்ல என்னை நம்பணும், இவங்க கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு நம்பிக்கை வரணும், அப்போ தான் போடுவீங்க. சரிங்களா? இதில் வந்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏழு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எனக்கு வந்து இதில் அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி சின்ன நம்பர் வச்சாங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி நேற்று கொடுத்த ஒரு மணிஷம் ஃபுல் டிஜிட். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.